Periyanayagipuram Pathirakaaliamman கோவில் கொடை விழா 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 23, 24, 25 தேதிகளில் நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெற்ற அந்த கொடை விழாவின் வீடியோ தொகுப்பை உங்களுக்கு 8 நிமிடமாக இதில் கொடுத்துள்ளேன். இதனைத் தொடர்ந்து பல பாகங்களாக நாம் பார்க்கலாம். திங்கட்கிழமை இரவு நடந்த பூஜையில் வெண்ணிமலை saastha துள்ளி குதித்து வந்தார். பக்தர்களின் கட்டுக்குள் அடங்காமல் குதித்தார். வில்லிசை பாட saastha பிறப்பு பக்தர்கள் அனைவரையும் சிலிர்ப்படைய செய்தது. சாஸ்தாவின் ஆட்டமும் அனல் பறந்தது. திங்கட்கிழமை இரவு வெண்ணிமலை சாஸ்தாவிற்கான பூஜைதான். வெண்ணிமலை சாஸ்தாவிற்கு பூஜை கொடுத்ததும் பாய்ந்து வந்தார் வெண்ணிமலை saastha. ஆட்டமும் அனல் பறந்தது. saastha வந்து அதன் பிறகு perumal சாமியாக ஆடி மற்ற அனைத்து தெய்வங்களையும் அழைப்பது வழக்கம். தற்போது வெண்ணிமலை சாஸ்தாவாகத்தான் ஆடிக்கொண்டிருக்கிறார். இது திங்கட்கிழமை இரவு நடந்தது. தற்போது அவரே perumal சாமியாக மாறிக்கொண்டிருக்கும் காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். என் அன்பு பக்த கோடிகளே, நீங்கள் நமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். தற்போது பெருமாளின் ஆட்டம். perumal இனி அம்மாவை அழைக்கப் போகிறார். அம்மாவை நோக்கி திருநீர் வீசிய அடுத்த கணம் அம்மா கோவிலுக்குள் வந்தாள். வந்ததும் எப்போதும் போல் அம்மா கேட்பது என்னவோ குரவை சத்தம்தான். perumal சுவாமியும் குரவை சத்தம் போடச் சொன்னார். குலவை சத்தம் கேட்க அம்மாவின் ஆட்டம் மணல் பறந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் sudalai மாடனை அழைக்க perumal தயாரானார். இதோ சுடலையை அழைத்து விட்டார் perumal. perumal அழைத்த அடுத்த கணம் sudalai மாடன் கோவிலின் வாசலில் வந்து நின்றார். அம்மா கோவிலுக்குள் வர அனுமதி கொடுத்தாள். sudalai மாடன் போலவே காலனும் காத்துக் கொண்டிருந்தார்.
அடுத்த கணம் perumal kaalan சுவாமியை அழைத்தார். காலனும் வந்தான். அம்மா அவருக்கும் அனுமதியை வழங்கி சிரித்துக் கொண்டிருந்தாள். காலனின் ஆட்டம் இந்த வருடம் மிகவும் அருமையாக இருந்தது. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை மாலை periyanayagipuram pathirakaaliamman கோவிலில் அம்மன் தீ சட்டி எடுப்பது மிகவும் பிரசித்தி பெற்றது. செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் நடந்த பூஜையில் perumal சாமி வந்தார். வந்ததுமே அம்மை முத்தாரம்மையை அழைக்க தயாரானார். அதற்காக திருநீரை கேட்டார். அம்மாவை நோக்கி திருநீரை அள்ளி வீசி காத்துக் கொண்டிருந்தார்கள் பக்தர்கள் அனைவரும். அம்மா ஆடுபவர் பக்கத்திலேயே சிரித்துக் கொண்டிருந்தார். அடுத்த கணம் perumal சுவாமி ஆவேசமாக ஆட ஆரம்பித்தார். தற்போது அம்மாவுக்கு பூஜை கொடுக்க ஆரம்பித்தார்கள். perumal அம்மாவுக்கு திருநீறு பூசிவிட்ட அடுத்த கணம் அம்மா அங்கே வந்தார். தீச்சட்டி தற்போதே கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. அம்மா தீச்சட்டி ஏந்தி 3 மணி நேரம் கோவிலில் இருக்கும் ஊரில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் பவனி சென்று வருவது வழக்கம். அம்மா வந்து ஆடிக்கொண்டிருந்தார். நமது கோவிலில் வேதாளை பீடமும் இருக்கிறது. அம்மா சாமியாடும் அதே நபர்தான் வேதாளைக்கும் ஆடுவார். தற்போது அம்மா சாமியாடும் அவரேதான் கையில் தீப்பத்மத்துடன் வேதாளையாக இருந்தார். வேதாளையை சிறிது நேரத்திலேயே perumal சாமி அனுப்பி வைத்து மறுபடியும் அம்மாவை அழைத்து ஆட வைத்தார். வேதாளை அனுப்பப்பட்டு அம்மாவாக இருந்தார். தற்போது sudalai மாடனுக்கு அழைப்பு விடுத்தார்கள். sudalai மாடன் உடனே வந்தார். ஏனென்றால் சுடலையும் kaalan சுவாமியும் தான் அம்மாவின் தீச்சட்டிக்கு காவலாக வருவார்கள். அனைத்து தெய்வங்களையும் அழைத்துவிட்டு perumal சாமியும் அங்கே ஆடிக்கொண்டிருந்தார். sudalai மாடன் வந்து ஆவேசமாக ஆடிக்கொண்டிருந்தார். அதே நேரத்தில் kaalan சுவாமியும் அங்கே வந்து ஆடிக்கொண்டிருந்தார்கள். இது செவ்வாய்க்கிழமை மாலையில் நடந்த பூஜை. இனி அம்மா தீச்சட்டி ஏந்தி ஊர்பவனி வருவார். இதற்கு முன்பாக செவ்வாய்க்கிழமை காலையிலேயே pathirakaaliamman வந்து கும்பம் எடுத்து விட்டார். இது புதன்கிழமை. புதன்கிழமை sudalai மாடனுக்கு தான் பூஜை. வெளிக்கொடை என்று நாங்கள் சொல்லும் அதில் சாஸ்தாவும் வருவார். ஆனால் இந்த வருடம் saastha சாமியாடும் அதே நபர் வந்து அவரே தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு சுடலைக்கு வழியை விட்டார். சுடலைக்கு பூஜை கொடுக்கப்பட்டது. sudalai மாடன் குதிரையில் அகங்காரமாக அமர்ந்திருந்தார். பூஜை கொடுத்த அடுத்த கணம் சுடலையும் காலனும் வாசலில் ஆடிக்கொண்டிருந்தார்கள். saastha சாமியாடும் நபர் கோவிலை விட்டு வெளியேறினார்.
Sudalai மாடன் கோவிலுக்குள் ஆவேசமாக வந்தான். புதன்கிழமை periyanayagipuram இளைஞர்கள் அனைவருக்குமே கொண்டாட்டம்தான். ஏனென்றால் sudalai மாடன் இளைஞர்களையும் தன்னுடன் இணைத்துக் கொண்டு ஒரு ஆட்டம் ஆடுவார் பாருங்கள், அது அவ்வளவு அழகாக இருக்கும். கொடை விழா என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். இந்த வருடம் கோவிலில் பக்தர்களின் கூட்டம் நிரம்பி வழிந்தது. kaalan சுவாமியின் ஆட்டமும் இந்த வருடம் மணல் பறந்தது. kaalan சுவாமியின் ஆட்டத்தை பார்க்கவும் கூட்டம் கூட ஆரம்பித்தது. இதனால் பக்தர்கள் கூட்டம் கோவிலினுள் நிரம்பி வழிந்தது. பக்தர் ஒருவர் கடந்த வருடம் வீடியோவில் நாம் சொன்னோம், மண் பானையில் மஞ்சள் குளிக்க பானை சிறிதாக இருக்கிறது என்று சொன்னோம். ஒரு வட்டை இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நாம் வீடியோவில் சும்மாதான் சொன்னோம். ஆனால் சுசீந்திரத்தை சார்ந்த புருஷோத்தமன் என்ற பக்தர் கோவிலுக்கு வட்டையை எடுத்துக் கொண்டு வந்துவிட்டார். நானும் அங்கிருந்தவர்களிடம் கேட்டேன், வட்டையில் இந்த வருடம் மஞ்சள் பானை வைக்கலாமா என்று. கோவில் நிர்வாகிகளும் சம்மதிக்க மஞ்சள் பானை குளிக்கும் அழகை பார்க்க அவ்வளவு அழகாக இருந்தது. சுடலையும் காலனும் சேர்ந்து அருமையான ஒரு ஆட்டத்தோடு அந்த வட்டையில் வைத்த கொதித்துக் கொண்டிருந்த மஞ்சள் நீரில் ஆனந்தமாக நீராடி கொண்டிருந்தனர். யாரும் பக்கத்தில் நெருங்க கூட முடியவில்லை. ஆட்டமும் அவ்வளவு அருமையாக இருந்தது. சுடலையும் காலனும் ஆட்டத்திலும் மணல் பரத்தினர். பக்தர்களே, தொடர்ந்து நமது வீடியோவை பார்க்க நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. ஓரிரு நாட்களில் நாம் இரண்டாம் பாகத்தையும் பார்த்து மகிழலாம். இது உங்களுக்கான ஒரு சின்ன தொகுப்பு மட்டுமே. காத்திருங்கள், அதிசயம் பல காத்திருக்கிறது உங்களுக்கு. சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரையும் ஃபெஸ்டிவல் மூடுக்கு கொண்டு சென்றது செண்டை மேளம். அதோடு சேர்ந்து சுடலையின் காலனின் ஆட்டமும் அவ்வளவு அருமையாக இருந்தது இந்த வருடம்.